Three, two, one.
Let's go.
வணக்கம் சார். நீங்கள் பார்க்கறது டொயோட்டா குவாலிஸ் சார். குவாலிஸ் நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. ஒரு பத்து பேர் நீ தாராளமாக போக போக வண்டி. அதே மாதிரி குவாலிஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா மைலேஜ் தான் சார். மைலேஜ் கம்பல்சரி பதினாலு பதினஞ்சு சாலிடாக கொடுக்கும். இந்த வண்டி பாருங்கள், ஒரு power steering, A C, roof A C எல்லாமே வந்துடும் சார். இந்த வண்டியில் ஒரு ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எஃப்சி எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. ரெண்டு வருஷம் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது சார். எஃப்எக்ஸ் டாப் மாடல் வண்டி சார் இது. நாலு பவர் விண்டோ வந்துடும். அவுட்லுக்கெல்லாம் தெளிவாக இருக்கும். மார்க்கெட்டில் நீ குவாலிஸ் ரொம்ப ரேர் தான் sir. Leather seat cover, company set எல்லாமே வந்துடும் சார். இதில் ஃபுல் ஆப்ஷன் வண்டி. உள்ளே பாருங்கள், இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் புது வண்டி ஈக்குவலில் இருக்கும். அவுட்லுக்கு தெளிவாக இருக்கும். இன்றைக்கி குவாலிஸ்லாம் மார்க்கெட்டில் உங்களுக்கு சொல்ல சொல்ல வேண்டியதில்லை சார். இன்றைக்கி மூணு லட்ச ரூபா, மூன்றரை லட்ச ரூபா இந்த வெளி மார்க்கெட்டில் விற்கிறாங்க சார். இந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கிற வண்டி அபிகார்ஸில் கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தையாயிரம் ரூபாய்க்கு மட்டும் தான் சார் கொடுக்க போகிறோம். ரெண்டாயிரத்தி மூணு மாடல், ரெண்டே ஓனர் தான் சார் வண்டிக்கு. செகண்ட் ஓனர் வெஹிக்கிள் தான். அவுட்லுக்கு தெளிவாக இருக்கும். குவாலிட்டி பாருங்கள், quality, engine noise, power steering எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது சார். இந்த வண்டி வேணுன்றவங்க கீழே நம்பர் கொடுக்குற, கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா குவாலிஸை பொறுத்த வரைக்கும் அபிகார்ஸில் வீடியோ பண்ணால் அடுத்து ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே சோல்ட் அவுட் ஆகிடும். காலையில் முதல் வீடியோ, ரெண்டாவது வீடியோ சார். ஃபஸ்ட்டு ஒரு டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் வீடியோ பண்ணியிருப்போம். இது ரெண்டாவது வண்டி. இதுக்கப்புறம் ஃபோர்டு பிகோ சிங்கிள் ஓனர் வண்டி சார். ஷோரூம் கண்டிஷன் அந்த வண்டியும் வருது பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோ பண்ணியிருக்கிற எல்லா வண்டியுமே ஷோரூம் கண்டிஷன் வண்டி தான். அதே மாதிரி இந்த குவாலிஸ் நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க, பர்சனலாக கூப்பிட்டு சொல்லுங்கன்ட்டு. ஏன்னா எல்லார் நம்பரும் எடுத்து ஃபோன் பண்ண முடியல. காலையிலே வீடியோ பண்ணியிருக்கிறேன், கீழே நம்பர் கொடுக்குறேன். இந்த வண்டி வேணுன்றவங்க நீங்கள் வந்து நேரில் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி அந்த அளவுக்கு நல்ல தெளிவாக இருக்கும் சார். ஏசி கூலிங் வண்டியில் அருமையாக இருக்கும்.